Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னன்னா, அரிசி உளுந்து எதுவும் ஊற வைக்காமல் அரைக்காமல் நல்லா சாஃப்டான இட்லி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி, சாம்பார் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் வந்து ஒரு கப்பு அவல் சேர்க்குறேன், வெள்ளை அவல் சேர்க்குறேன். நம்ம இட்லி வந்து கொஞ்சம் வெள்ளை கலராக இருக்கணுமே, அதுக்காக வெளுத்த அவல் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு முங்க தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கலாம். இது வந்து தின்னான அவல் தான், இது லேஸ் அவல், சீக்கிரமாக ஊறிடும். எந்த அவல்னாலும் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும், ஊறட்டும். எப்போவுமே எல்லாத்துக்குமே திக்கான அவல் வாங்குறது தான் நல்லது. ஆனால் இதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். தண்ணியெல்லாம் அதிலேயே ஊறி எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், அதை நான் அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு நிமிஷம் தான் ஒரு சுற்று சுற்றுனேன், நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா அரையணும். ஆனால் அதை வந்து இந்த பவுலில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கப் ரவை, நம்ம உப்புமா பண்ணுறதுக்காக வாங்குவோமே ரவை, அந்த ரவை வறுத்த ரவைனாலும் சரி தான், வறுக்காத ரவைனாலும் சரி தான். அதை வந்து நம்ம இந்த அவல் அரைச்சது கூட சேர்த்துட்டோம். ஒரு 3/4 கப்பு தயிர். நீங்கள் அவல் எந்த கப்புக்கு எடுத்தீங்களோ அதே கப்புக்கு தான் நம்ம வந்து ரவையும் எடுக்கணும். இப்போ அதுக்கு 3/4 கப்பு தயிரும் எடுத்துருக்குறோம். இது இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இட்லி மாவு எப்படி இருக்கும் அந்த பதத்துக்கு நாம் வந்து இதை தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் நம்மளுக்கு இதில் தண்ணி சேர்க்க வேண்டி வரும். இப்போ வந்து இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுருக்கலாம் அப்படி. ஏன்னா இந்த ரவை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் ஊறி, அதுக்காகத்தான் ஒரு 5 நிமிஷம் இப்படி இருக்கட்டும்.
இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நாம் திருப்பி அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் நாம் உப்பு சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். பார்த்துட்டு உங்கள் தேவைக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக தான் இருக்கும் இந்த உப்பு. இது கூட வந்து நாம் ஒரு 2 பிஞ்சு பேக்கிங் சோடா, 2 பிஞ்சு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம வந்து இதை புளிக்க வைக்க ஒன்றும் செய்யலை, இந்த மாவு நம்ம உடனே பண்ண போகிறோம். அதனால் 2 பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இட்லி மாவு பதத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி நாம் இட்லி பண்ணிட வேண்டியது தான். நம்ம ரவையெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அதுக்காக ஒரு இட்லி தட்டு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து எல்லா தட்டுலேயும் இப்படி க்ரீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த மாவு வந்து அதில் சேர்த்துடலாம். ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்கோங்க. நல்லா இருக்கும் இந்த இட்லி. ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இட்லி பண்ணிடலாம். நம்ம எங்கேயா போயிட்டு வந்தோன்னா மாவெல்லாம் வீட்டில் இல்லைன்னா அவ்வளோ வசதியாக இருக்கும் இந்த இட்லி பண்ணுறதுக்கு. பாருங்கள், எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி மாவு சேர்த்துறேன். இப்போ வந்து 3 தட்டு, ஒரு 12 இட்லி கிடச்சிருக்கு. இனி ஒரு இட்லிக்கு மாவு அதில் மீதி இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக இட்லி பண்ணக்கூடிய ஒரு பாத்திரம் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பாருங்கள், தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த இட்லி தட்டை வச்சு கொடுத்துட வேண்டியதுதான். மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். சாதாரணமாக நம்ம எல்லா இட்லியும் பண்ணுற மாதிரி தான். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நாம் இதுலேருந்து எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அந்த ஸ்பூனில் கொஞ்சம் தண்ணியில் முக்கிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா இட்லி. கொஞ்சம் அவலும் கொஞ்சம் ரவையும் இருந்தால் போதும். சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது கூட என்ன வச்சு சாப்பிட விருப்பமோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பார்த்தீங்களா? நான் இன்றைக்கி இதுக்கு வந்து சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். சாம்பாரும் நல்ல ஒரு காம்பினேஷன் தான். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப அருமையான ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் idli தான். அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.